இந்த காணொலியை பார்க்குறதுக்காக இந்த தருணத்தில் நம்ம சேனலுக்குள்ளே வந்த எல்லோருக்கும் வணக்கம். நம்ம விவசாயத்தில் பயிர்களுக்கு தீங்கு செய்யும் பூச்சிக்கள் ஒரு பக்கம் நிறைய இருந்தாலும் மறுபக்கம் பயிருக்கு நன்மை செய்யும் பூச்சிக்களும் பயிரில் இருக்குது. இதை யாரும் அந்தளவுக்கு உணர்றதில்லை. பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்தி பயிரை பாதுகாக்கிறோம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு தீங்கு விளைவிக்கும் பூச்சிக்களோடு சேர்த்து நன்மை செய்யும் பூச்சிக்களையும் அழிச்சிடுறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பயிருக்கு நன்மை செய்யும் பூச்சிக்களைத்தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக தட்டான் அப்படின்ற தும்பி. தட்டான் இளம் புழு பருவமாக இருக்கும் பொழுது வயலில் உள்ள தீமை செய்யும் பூச்சிக்களை கொன்று உயிர் வாழும். வளர்ந்த தும்பிகள் பயிரில் உள்ள தீமை செய்யும் பூச்சிக்களை பிடித்து உணவாக உண்ணும். ரெண்டாவது நாவா பூச்சி. பயிரை சேதப்படுத்தும் தீமை பூச்சிக்களின் புழுக்களையும் முட்டைகளையும் உண்டு உயிர் வாழக்கூடியது இந்த நாவா பூச்சி. மூணாவதாக தரை வண்டுகள். புகையான், தத்துப்பூச்சிகள், இலை மடக்கு புழு போன்ற நெற்பயிரை தாக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும். நாலாவதா சிலந்திகள். சிலந்திகள் பயிருக்கு இடையே கூடு கட்டி தீமை செய்யும் பூச்சிகளை பிடித்து உணவாக உட்கொள்கிறது. அஞ்சாவதா தேனீ. தேனீக்கள் அயல் மகரந்த சேர்க்கைக்கு முக்கிய பங்களிக்கிறது. பதினஞ்சிலிருந்து முப்பது சதவீதம் வரை உணவு உற்பத்தியை அதிகரிக்கிறது இந்த தேனீக்கள். பொறிவண்டு. பொறிவண்டு இளம் புழுவிலிருந்து வண்டாக மாறும் வரை முந்நூறு அஸ்வினி பூச்சிக்களை பிடித்து உண்ணுகிறது. ஏழாவதா குளவி, செங்குளவி. ஒரு குளவி ஐம்பது ஐம்பதிலிருந்து அறுபது வரை பச்சை காய்ப்புழுக்களை பிடித்து வந்து தன் கூட்டிற்குள் அடைத்து அழித்துவிடும். எட்டாவதா நீள்கொம்பு வெட்டுக்கிளி. சாறு உறிஞ்சும் பூச்சிக்கள் மற்றும் காய்ப்புழு போன்ற இளம் தீமை செய்யும் புழுக்களை உணவாக உண்கிறது. ஒன்பதாவதா தொழு வெட்டுக்கிளி. சாறு உறிஞ்சும் பூச்சி, தத்துப்பூச்சி, இளம் காய்ப்புழுக்கள் போன்ற பயிரை சேதப்படுத்தும் பூச்சிக்களை உணவாக உட்கொள்கிறது.